நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Unit6 பார்க்க போகிறோம். அலகு 6ல் தமிழ்நாடு வரலாறு, பண்பாடு மற்றும் அதன் சமூக அரசியல் இயக்கங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு பார்த்தா 20 கேள்விகள் வந்து நமக்கு வருது. அதில் வந்து ஸ்கூல் புக்கில் நமக்கு எங்கெங்கே என்னென்ன டாபிக் இருக்குது, அந்த ஸ்கூல் புக் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியங்கள் இது பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் திருக்குறள் டாபிக். திருக்குறளுக்கு வந்து நம்ம தமிழ்லேயே மேக்ஸிமம் படிச்சிடுவோம். இதுவும் தமிழ்லேயே படித்ததே நமக்கு வந்துடும். திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா School book திருக்குறள் படித்தாவே நமக்கு மெயினாக போதும். இதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக யூனிட் 6க்குன்னு தனியாக எடுத்து நம்ம திருக்குறள் படிக்க தேவையில்லை. நமக்கு சிலபஸில் இருக்க அந்த 20 அதிகாரம் வித்து ஸ்கூல் புக்கில் இருக்க 6th to 12th வரை இருக்க திருக்குறள் படித்தாவே நமக்கு ஓகே தான். இப்போ நம்ம இது என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் சமுதாய வரலாறு. இதை வந்து நம்ம எந்த ஸ்கூல் புக்கில் என்னென்ன இந்த டாபிக் இந்த யூனிட் 6க்கு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி பார்த்துட்டு வரலாம். வித் ஷார்ட்கட்டோட நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு எடுத்தோடனே ஃபஸ்ட் டாபிக் என்ன வருதுன்னா நமக்கு 9th book 9th social சயின்ஸில் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் அப்படிங்கிற லெசன் வந்து நமக்கு வருது. ஓகேங்களா? இப்போ இந்த லெசனுக்காக நான் உள்ள ஷார்ட்கட்டு இது எல்லாமே நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கிமு கிறிஸ்து, அதாவது கிமுனா கிறிஸ்து பிறப்பதற்கு முன், பொது ஆண்டு முன் 3ஆம் நூற்றாண்டுக்கு முன்பிருந்தே தமிழ் பண்பாடுகள் தோன்றிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா அதாவது நம்ம சங்ககாலம் அப்படின்னு பார்த்துட்டாவே கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிறிஸ்து பிறப்பதற்கு அப்புறம் 3ஆம் நூற்றாண்டு வரையும் தான் சங்ககாலம் அப்படின்னாவே அதுதான் நமக்கு. ஓகேங்களா? தமிழகத்து வணிகர்களும் கடலோடிகளும் கடல் கடந்து நாடுகளையும் வணிக தொடர்புகளையும் பண்பாட்டு தொடர்புகளையும் கொண்டிருந்தன. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, ஜஸ்ட் இது வேணால் ஒரு அறிமுகம் தான், இருந்தாலும் ஜஸ்ட் ரீட் பண்ணி விட்றேன். வேணான்னா உங்களுக்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டு வணிகர்கள் கடல் வழியே தமிழகத்திற்கு வந்து போயினர். ஓகேங்களா? வெளிநாட்டவருடன் ஏற்பட்ட பண்பாட்டு தொடர்புகளும் வணிக நடவடிக்கைகளுக்கும் தமிழகத்தின் உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியிலும் வாழ்க்கை முறைகளும் இணைந்து தமிழ்நாட்டில் முதல் நகரமயமாதல் உருவானது. அடுத்து தலைநகரங்களும் துறைமுக பட்டினங்களும் தோன்றின. நாணயங்களும் பணமும் புழக்கத்திலிருந்து வந்தன. தமிழ் பிராமி என்ற வரி வடிவத்தில் தமிழ் மொழி முதன் முதலில் எழுதப்பட்டன. இந்த கேள்வி கேட்கலாம். என்னன்னா தமிழ் மொழி முதன் முதல்ல எந்த பாணியில எழுதப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. தமிழ் பிராமி. தமிழ் பிராமி. நீங்கள் கூட வச்சுக்கோங்க. முதலாம் வந்து நமக்கு இந்த நார்த் இந்தியன்ஸ், அதாவது அவங்க மற்ற வெளிநாட்டவர்ஸ்லாம் நம்ம இந்தியாவில் இருக்கிறப்ப அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, பிராமின்ஸ்க்கு தானே இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதனால பிராமி. இது ஈஸி தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். இருந்தாலும் பிராமி அப்போங்கிறப்ப பிராமி தான். அப்போ தமிழ் பிராமி வரி வடிவத்தில் என்ற வரி வடிவத்தில் தமிழ் மொழி முதன் முதலில் எழுதப்பட்டது. அப்போ தமிழ் பிராமி என்ற வரி வடிவத்தில் தமிழ் மொழி முதன் முதலில் எழுதப்பட்டது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து தொடக்க கால தமிழ் சமூகம் குறித்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். எது எது மூலயமா அறிஞ்சிக்கலாம் அப்படின்னா, செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள், கல்வெட்டுகள், தொழில் அகழாய்வு சான்றுகள் மற்றும் பண்பாட்டு பொருட்கள், தமிழ் அல்லாத மற்றும் அயல்நாட்டவர்களின் இலக்கிய குறிப்புகள். இதன் மூலியமா, இந்த குறிப்புகள் மூலியமா வந்து தமிழை பற்றி நம்ம அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள் தொல்காப்பியம், 18 மேல்கணக்கு நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள் ஆகியவை சங்க காலத்தில் தோன்றிய செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள் ஆகும். இவை சங்ககால மக்களின் வாழ்க்கை முறையை நன்கு அறிய உதவுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியம், 18 மேல்கணக்கு நூல், 15 கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள். அதான் நம்ம சொல்லுவோம்ல, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி இதெல்லாம் சொல்லுவோம்ல, அதுதான். ஆகியவை சங்க காலத்தில் தோன்றிய செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள் ஆகும். இதெல்லாமே இலக்கியம். இதன் மூலியமாக தான் சங்ககால மக்கள் எப்படிலாம் இருந்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம இது மூலியமா சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து தொல்காப்பியம் பற்றி இப்போ பார்க்குறோம். தொல்காப்பியர் இயற்றிய தொல்காப்பியம் தமிழின் பழமையான இலக்கண நூலாகும். இதெல்லாம் நம்ம சிக்ஸ்த்து புக்கில் வந்து அப்படியே பேசிக்காக நம்ம படித்து படித்து மண்டையில் ஃபிக்ஸ் ஆன விஷயம்னு நமக்கே தெரியும். அதான் சொல்கிறாங்க. அப்போ அது வந்து பழமையான நூல். இந்நூலின் முதல் 2 பகுதிகள் தமிழ் மொழியின் இலக்கணத்தை வரையறுக்கின்றன. நல்லா பாருங்க, தொல்காப்பியத்தில் இருக்க ஃபஸ்ட்டு 2 பார்ட்ஸ் என்ன சொல்றான்? தமிழ் மொழியோட இலக்கணம். அப்போ தமிழ் மொழியோட இலக்கணம் இது வந்து ஒரு பழமையான இலக்கண நூல் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு 2 பார்ட் என்ன சொல்லுது? தமிழ் மொழியின் இலக்கணத்தை சொல்லுது. மூன்றாவது பகுதி மக்களின் சமூக வாழ்க்கைக்கான இலக்கணத்தை சொல்லுது. அப்போ தொல்காப்பிய நூலில் இருக்க ஃபஸ்ட்டு 2 பார்ட் என்ன சொல்லுது? தமிழ் மொழியோட இலக்கணத்தை பற்றி சொல்லுது. தேர்ட் பார்ட், அதாவது மூணாவது பார்ட் என்ன சொல்லுது? மக்களோட சமூக மக்கள், அதாவது அந்த சங்ககால மக்களின் வாழ்க்கைக்கான இலக்கணம். வாழ்க்கைக்கான இலக்கணம் அப்படின்னா அவங்க எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற இலக்கணத்தை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அடுத்து சாரி 10 பாட்டும் 8 தொகையும் 17 மேல்கணக்கு நூல்கள் நமக்கு தெரியும். காலத்தால் முந்தியது இது. காலத்தால் பிந்தியதுன்னு பார்த்தீங்கன்னா 15 கீழ்கணக்கு நூல்கள். காலத்தால் முந்தியது அப்படின்னா 10 பாட்டும் 8 தொகையும். காலத்தால் பிந்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கீழ்கணக்கு நூல்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம 8 தொகை நூல்கள்லாம் தெரியும். நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல், பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு தெரியும். 10 பாட்டுனா என்ன சொல்லணும் தெரியும்? திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம், இதெல்லாமே நமக்கு தெரியும். 10 பாட்டும் தெரியும், 8 தொகையும் தெரியும். ஓகேங்களா? இப்போ 15 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு பார்த்தோம். வாழ்வியல் அறநெறிகளை எடுத்து இயம்புகின்ற 18 நூல்கள் 18 கீழ்கணக்கு நூல்கள் என தொகுக்கப்பட்டுள்ளன. நல்லா தெரிஞ்சுங்க. வாழ்வியல் அறநெறிகளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்வியல் அறநெறிகளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்வியல் அறநெறி நம்ம எப்படிலாம் ஒரு அறத்தோடு நம்ம வாழ்வில் வாழணும், நம்ம லைஃப் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்ட்ஸை வந்து சொல்கிற நூல் எது அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்கள். நம்ம ஆல்ரெடி என்ன படித்தோம்? 18 மேல் கணக்கு, 18 கீழ்கணக்கு. காலத்தால் முந்தியதுன்னா 18 மேல் கணக்கு, முந்தியதுன்னா முன்னாடி மேல் கணக்கு, காலத்தால் பிந்தியதுன்னா 18 கீழ்கணக்கு. அப்போ 18 கீழ்கணக்கில் தான் என்ன சொல்லியிருக்காங்க? மக்கள் எப்படிலாம் வாழணும், இப்படி தான் இருக்கணும் வாழ்க்கைனா அப்படிங்கிறத வந்து நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதான் வாழ்வியல் அறநெறிகளை எடுத்து இயம்புகின்ற 18 நூல்கள் 18 கீழ்கணக்கு நூல்கள் என தொகுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் முதன்மையானது திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள். ஃபஸ்ட்டுன்னு சொன்னால் திருக்குறள். 1330 குறட்பாக்களை கொண்ட திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என்று 3 பாக்களால் பகுக்கப்பட்டுள்ளது. அறம், பொருள், இன்று இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான், தமிழ்லேயே படிச்சிருப்போம். ஐம்பெரும் காப்பியங்கள்னா காப்பியம் என்பவை கவிதை நயமுடைய செய்யுள் வடிவிலான நீண்ட இலக்கிய படைப்புகள் ஆகும். காப்பியம் அப்படிங்கிறது கவிதை நயமுடைய செய்யுள் வடிவிலான நீண்ட இலக்கிய படைப்புகளாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நமக்கு தெரியும்ல, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஐம்பெரும் காப்பியங்கள்லாம் நமக்கு தெரியும். இப்போ என்ன வேணும் அப்போ இவ்வளோ தூரம் நம்ம பார்த்தது வந்து இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது என்ன பார்த்துருக்கோம்னா தொல்காப்பியம் பார்த்தோம். அதுக்கப்புறம் 8 தொகை நூல்களில் என்ன, அதாவது நம்ம இப்போ பார்த்தது வந்து செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள், அதாவது பாடல் இந்த மாதிரி பார்த்தோம். இப்போ வந்து பார்க்குறது வந்து கல்வெட்டு சான்றுகளில் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கல்வெட்டுகளை குறித்து படிப்பது கல்வெட்டியல் ஆகும். கல்வெட்டுகளை பற்றி படிக்கிறது என்ன? கல்வெட்டியல். ஓகேங்களா? கல்வெட்டுகள் போலவே செப்பேடுகள், நாணயங்கள், மோதிரங்கள் போன்றவற்றிலும் தகவல் பொறிக்கப்பட்டிருப்பதை தெரிந்து கொள்ளலாம். மொழியின் வரி வடிவம் தோன்றிய காலமே வரலாற்றின் தொடக்க காலம் எனலாம். அப்போ மொழி வந்து நம்ம பேசுகிற மொழி வந்து எழுத்து மூலியமா, அதாவது வரி வடிவம் தோன்றிய காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? வரலாற்றின் தொடக்க காலம் அப்படிங்கிறத சொல்கிறோம். மொழியின் வரி வடிவம் தோன்றிய காலமே வரலாற்றின் தொடக்க காலம் எனலாம். கல்வெட்டுகள்லாம் என்ன பார்த்தோம்? தமிழ் மொழி தான், தமிழ் பிராமில தான் முதல் முதலாக தமிழர்கள் வந்து எழுதுனாங்க. இந்த முறையை தான் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோமா, அதுதான். தமிழ்நாட்டில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கற்பாறைகளிலும் குகை வாழிடங்களிலும் காணப்படுகின்றன. தமிழ்நாட்டில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில், எத்தனை? தமிழ்நாட்டில் மட்டும் எத்தனை? 30க்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கற்பாறைகளிலும் குகை வாழிடங்களிலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் தமிழ்நாட்டில் மட்டும் எப்படின்னா 30, தமிழ்நாட்டில் மட்டும் என்ன 30. தமிழ்நாட்டில் தான் வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், நாமம் போட்டுக்குவோம், நம்ம பெருமாளை கும்பிடுவோம். தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாம் பெருமாள். அப்போ தமிழில் பிராமின்ஸ் வந்து நிறையா இருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் பிராமின்ஸ் நிறையா இருக்காங்க. பிராமின்ஸ்லாம் என்ன போடுவாங்க? நாமம் போடுவாங்க. தமிழ்நாட்டில் பிராமின்ஸ் இருக்காங்க. தமிழ்நாட்டில் பிராமின்ஸ் இருக்கவங்களாம் நாமம் போடுவாங்க 3. அப்போ 30க்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கற்பாறைகளிலும் குகை வாழிடங்களிலும் காணப்படுகின்றன. ஓகே, இதில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மலை வாழிடங்களில் வந்து மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க.
மழைநீர் வழிந்து ஓடுற அந்த இயற்கையான பகுதிகளில் தான் வந்து மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இருக்க துறவிகள்லாம் வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிற மேட்ரு தான் இருக்கும். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதில் இருக்குது பாருங்க, தமிழ்நாட்டில் மாங்குளம், முத்துப்பட்டி, புகழூர், அரச்சலூர், கொங்கர் புளியங்குளம், ஐம்பை, மதுரை உள்ளிட்ட பல இடங்களில் உள்ள குகை வாழிடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் இன்றும் காணலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ தமிழ் பிராமி கல்வெட்டுகள்னால் நம்ம என்ன ஃபஸ்ட்டு பார்த்தோம்? 30க்கும் மேற்பட்ட இடத்துல தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குன்னு பார்த்தோம், ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட்டு நம்ம எங்கெங்கே இருக்கான் தமிழ்நாட்டில்? மதுரையில், சாரி மதுரைன்னு இருக்கேன், சாரி மதுரை இருக்கா? மதுரையில் இருக்குது, மதுரை இங்கே இருக்குது, மாங்குளத்தில் இருக்குது, முத்துப்பட்டியில் இருக்குது, புகழூர், அரச்சலூர், கொங்கர் புளியங்குளம், ஜம்பை, மதுரை உள்ளிட்ட பல இடங்களில் குகை வாழிடங்களில் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோ. அடுத்து வந்து பாருங்கள், நடுக்கற்கள். அதில் பிராமி எழுத்துக்கள்லாம் முடிஞ்சுச்சு. இங்கே வந்து உங்களுக்கு படம்லாம் இருக்கும் பாருங்கள். தமிழ் பிராமி கல்வெட்டுகள் காணப்படும் குகை வாழிடத்தில் மழைநீர் வடிவதற்காக செதுக்கிய பள்ளம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அரச்சலூர் உள்ள தமிழ் பிராமி கல்வெட்டு பாருங்கள். பாறை களத்திலும் ஆணிரை கவரும் சண்டைகளிலும், அதாவது ஒரு போர் நடக்குதா இல்லை ஆணிரை கவர பசு அப்படி தானே சொல்லுவாங்க, ஆணிரை கவரும் சண்டைகளிலும் வீரமரணம் அடைந்தவர்களின் வீர மரணம் யாராவது அடைஞ்சிட்டாங்கன்னா அவர்களின் நினைவாக நடுக்கற்கள் நடப்பட்டன. இதெல்லாம் தாராளமாக கூற்று காரணம்லாம் கொடுத்து சங்ககால மக்களுடைய வாழ்க்கையில் பொருந்தாததை எதுன்னு தாராளமாக கேட்கலாம். நம்ம எப்படி கேட்டாலும் நம்ம படித்து வச்சுக்கணும். இதெல்லாம் சில்லி பாயிண்ட், இதெல்லாம் படிக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே நம்ம படிக்கணும். அடுத்து வந்து முல்லை நில வாழ்க்கையில் மக்களின் சிறப்பான செல்வ வளமான கால்நடைகள் இருந்தன. அப்போ ஆணிரைகள் மேக்சிமம் யாரோட இதில் இருந்துச்சுன்னா முல்லை நில வாழ்க்கை, முல்லை நில மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட தான் வந்து ஆணிரைகள்லாம் வந்து அதிகம் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. போர்க்கள காட்சிகளையும் நடுக்கற்களை குறித்தும் அவற்றை வழிபட்ட முறைகளை குறித்தும் சங்க இலக்கியங்களில் விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நடுக்கற்கள்லாம் சங்க காலத்தில் நட்டாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். நடுக்கற்கள் நடப்படுவதற்கான வழிமுறைகள் குறித்து எந்த நூலில் கூறியிருக்கு? தொல்காப்பியம் விரிவாக கூறுகிறது. அப்போ நடுக்கற்களை பற்றி எந்த நூல் கூறியிருக்கு? தொல்காப்பியம். நடுக்கற்களை பற்றி எந்த நூல் கூறியிருக்கு? தொல்காப்பியம். தொல்காப்பியம் வந்து விரிவாக எடுத்துரைக்கிறது. ஓகேங்களா? தொல்காப்பியம் தான் நடுக்கற்களை பற்றி சொல்லுது. தேனி மாவட்டத்தின் புலிமான் கோம்பை, தாதப்பட்டி ஆகிய இடங்களிலும், புதுக்கோட்டை மாவட்டத்தின் பொற்பனைக்கோட்டை என்ற இடத்திலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுக்கற்கள் காணப்படுகின்றன. அப்போ இந்த இது கேட்கலாம், தேனி மாவட்டம் இங்கிட்ட ஏரியா கேட்டு இங்கிட்டு வந்து ஊர் கேட்கலாம். இதெல்லாம் மேட்ச் the ஃபாலோயிங்கில் தாராளமாக வரும். ஏன்னா நடுக்கற்கள் கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, ஸோ அதனால நமக்கு கேட்கலாம். தேனி மாவட்டத்தின் புலிமான் கோம்பை, தாதப்பட்டி ஆகிய இடங்களிலும், தேனி மாவட்டத்தில் புலிமான் கோம்பையும் தாதப்பட்டி அப்படிங்கிற ரெண்டு இடத்துல. ஓகேங்களா? அப்போ புலிமான் கோம்பை, தாதப்பட்டி அப்படிங்கிறத மைண்டில் நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தாத்தா வந்து, அதாவது தேன் எடுக்கிறதுக்கு என்னோட தாத்தா புலியையும் அடக்குவார் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். தேன் எடுக்கிறதுக்கு என்னோட தாத்தா புலியையும் அடக்குவார். அப்போ புலிமான் கோம்பை, தாதப்பட்டி எந்த ஏரியா? தேனி மாவட்டத்தின் புலிமான் கோம்பை, தாதப்பட்டி ஆகிய இடங்களிலும், புதுக்கோட்டை மாவட்டத்தின் பொற்பனைக்கோட்டை என்ற இடத்திலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுக்கற்கள் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ புதுக்கோட்டை, பொற்பனங்கோட்டை, புதுக்கோட்டை, பொற்பனங்கோட்டை, அது கோட்டை கோட்டை நமக்கு ஒன்றா தான் இருக்குது, அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுக்கோட்டை, பொற்பனங்கோட்டை ஒன்றும் இல்லைன்னா கூட பொண்ணு நல்லா புதுசாக இருக்குது, பொண்ணு நல்லா புதுசாக இருக்குது, பொண்ணு பொற்பனங்கோட்டை, பொண்ணு நல்லா புதுசாக இருக்குது, ஆனால் மைண்டில் வந்துடும். இப்போ தேனி மாவட்டத்தில் தாத்தா தேன் எடுக்கிறதுக்கு தாத்தா புலியையும் அடக்குவார். அப்போ காலத்தை சார்ந்த நடுக்கற்களில் உருவம் அல்லது சிலைகள் காணப்படவில்லை. சங்க காலத்தில் இருக்க நடுக்கற்களில் உருவம் சிலைகள்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, வெறும் அந்த பிராமி எழுத்துக்களில் தான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ சங்க காலத்தில் சார்ந்த நடுக்கற்களில் உருவம் அல்லது சிலைகள் வந்து என்ன பண்ணலை, காணப்படவில்லை அப்படிங்கிற. அப்போ நமக்கு இது வந்து ஒரு கூற்றாக கூட கேட்பாங்க. சங்க காலத்தில் சார்ந்த நடுக்கற்களில் உருவம் அல்லது சிலைகள் இருக்கிறது இல்லை, இல்லை நம்ம மூணு கூற்றை கேட்டு இல்லை எந்த கூற்று சரி இந்த கூற்று தவறு அப்படின்லாம் கேட்பாங்க. சங்க காலத்தில் உருவம் கிடையாது, சங்க காலத்தில் அமைஞ்ச நடுக்கற்களில் உருவம் கிடையாது அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சங்க காலத்திற்கு பிறகும் பல்லவர் காலத்திலும் நடப்பட்ட நடுக்கற்கள் முல்லை நில பகுதிகளில் பெரிதும் காணப்படுகிறது. அப்போ பல்லவர் காலத்தில் நடப்பட்ட நடுக்கற்கள் வந்து முல்லை நில பகுதிகளில், அப்போ பள்ளம் நல்லா பள்ளத்தை நோண்டி முல்லைப்பூ வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளம் நிறைய நோண்டி முல்லைப்பூ, அப்போ பள்ளமான இடத்துல முல்லைப்பூ வைக்கணும். அப்போ பல்லவர் காலத்து நடுக்கற்கள் எல்லாம் முல்லை நில பகுதிகளில் காணப்படுது. மெயினாக எங்கே அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் என்ற ஊரினை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவலாக இத்தகைய நடுக்கற்களை காணலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து செங்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில், அப்போ மலைப்பகுதி அப்படின்னா செங்கம், மழைனா செங்கம். ஓகேங்களா? மலையில் வந்து செங்கல் இருக்குன்னு கூட மைண்டில் வச்சுக்கோங்க. இது ஈஸியாக மழை, அப்புறம் ரைமிங்காக நம்ம ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி படித்தா மண்டையில் ஏறிடும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் அப்படிங்கிற ஊரில் தான் வந்து பல்லவர் காலத்தில் நடப்பட்டது இருக்கா. மெயினாக குறிப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? யாருடைய நினைவாக அந்த நடுக்கற்கள் நடப்பட்டனவோ அந்த வீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டு வீரர் உருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. அங்கே திருவண்ணாமலையில் இருக்க செங்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க, திருவண்ணாமலையில் செங்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க பகுதிகளில் அந்த அவரோட பேரும் அவரோட உருவமும் அங்கே வந்து செதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
புலிமான் கோம்பை நடுக்கற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க, புலிமான் கோம்பை நடுங்கற்கள். நான் என்ன சொன்னேன், இது வந்து புலிமான் கோம்பை நடுக்கற்களுக்கு ஒரு ஷார்ட்கட் நான் உங்களுக்கு சொன்னேன், நினைப்பு இருக்கா? இப்போ புலிமான் கோம்பை நடுக்கற்களை பற்றி பார்க்க போகிறோம். தேனி மாவட்டத்தின் வைகை ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள ஊர் புலிமான் கோம்பை ஆகும். தேனி மாவட்டத்தில் வைகை தேன் எடுக்கிறது கையில் தான் எடுப்பாங்க. தேன் எடுத்தால் கையில் தான் எடுக்கணும். தேன் எடுக்கிறது கையில் தான் எடுக்கணும். தேன் எடுத்தால் கையில் தான் எடுக்கணும். பக்கத்தில் கூட எழுதி வச்சுக்கோங்க. தேனி மாவட்டத்தின் வைகை ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள ஊர் புலிமான் கோம்பை ஆகும். 2006ஆம் ஆண்டில் இந்த ஊரில் இருந்து தமிழ் பிராமி கல்வெட்டுகளும் கூடிய அரிய நடுக்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்போ தேனி மாவட்டத்தில் இருக்க நடுக்கற்கள் வந்து 2006இல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கூடிய அரிய நடுக்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்போ புலிமான் கோம்பை, தேனி மாவட்டத்தில் இருக்க புலிமான் கோம்பையில் இருக்க நடுக்கற்கள் எந்த இயர் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா 2006, 2006இல் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த இயர் வந்து நம்ம எப்படி மைண்டில் வச்சுக்கலாம் அப்படின்னா இதுக்கான ஷார்ட்கட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க சைடில். இப்போ வந்து தேனி மாவட்டம் அப்படின்னு கொடுத்து புலிமான் கோம்பை அப்படின்னு கொடுக்காம தேனி மாவட்டத்தில் இருக்க நடுக்கற்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்க, எந்த இயரில் கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டால் 2001. தேன் வந்து அருமையாக இருக்குது, தேன் வந்து அருமையாக இருக்குது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். தேன் வந்து அருமையாக இருக்குது. தேனுனாவே நம்ம ரெண்டு கையில் தானே எடுப்போம். ரெண்டு கையில் அப்படியே அழகா அள்ளி பிடுங்கி தானே எடுக்கணும். அதை தான் நான் சொன்னேன்னா தேன் அப்படின்னாவே கையில் தான் எடுக்கணும். அப்போ தேனுனாவே ரெண்டு கையில் தான் எடுப்போம். அருமையாக இருக்குது 2006. அப்படி உங்களுக்கு அது கொடுக்காம புலிமான் கோம்பையில் உள்ள நடுக்கற்கள் எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்துச்சுன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் கல்வெட்டு எப்போ இதெல்லாம் கேட்பாங்க தாராளமாக. அப்போ 2006 அப்படிங்கிறத எப்படி மைண்ட் வச்சுக்கணும்? எப்படி வச்சுக்கணும்? முட்டை வந்த முட்டை, இது வந்து 0 20 மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்தாவே உங்களுக்கு வந்துடும். முட்டை வந்த புளியை ஆறு அடித்தது. முட்டை வந்த புளியை ஆறு, கோம்புனா ரெண்டு கொம்பு இருக்குது, ரெண்டு கொம்பு இருக்குமா புலிக்கு, அப்படி கூட வச்சுக்கோங்க. ரெண்டு கொம்பு இருக்கா? முட்டை வந்த புலி, ரெண்டு கொம்பு இருக்கும் புலிக்கு. முட்டை வந்த புளியை ஆறு அடித்தது. யார் அடித்தது? ஆறு, ஆறு அடித்தது. புலிமான் கோம்பை 2006. வரலாற்றின் தொடக்க காலத்தை சேர்ந்த சுடுமண் கலங்களில் மக்களின் பெயர்கள் தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. மக்களோட பெயர்கள் வந்து அந்த வரலாற்று முற்பட்ட காலத்தில் வந்து மக்களோட பெயர்கள் வந்து தமிழ் பிராமி எழுத்துக்களில் தான் பொறிக்கப்பட்டிருக்காங்க. அது எந்த இடம், தமிழ்நாட்டில் இருக்க எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி அப்படிங்கிற இடத்துல வந்து இதுக்கு நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கலாம், மைண்டில் வச்சுக்கலாம். சப்போஸ் ஷார்ட்கட் வேணும் அப்படின்னா கீழே இருக்க மணலை நம்ம தொட்டோம்னா நமக்கு அரிக்கும். அரித்து நம்ம சொரிஞ்சா என்ன ஆயிரும்னா நம்ம அழகெல்லாம் போயிடும். கீழே இருக்க மணலை நம்ம தொட்டோம்னா அரிக்கும், அரித்து நம்ம அழகெல்லாம் போயிடும். அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி அப்படி.
எகிப்து நாட்டின் பெரெனிகே, குசேர் அல் காதிம் ஆகிய இடங்களிலும், ஓமன் நாட்டின் கோர் ரோரி என்ற இடத்திலும் தமிழ் பிராமி எழுத்துக்களில் மக்களின் பெயர் பொறித்த சுடுமண் கலங்களின் துண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. எங்கெங்க? எகிப்து நாட்டில் பெரெனிகே அப்படிங்கிற இடத்துல, அடுத்து குசேர் அல் காதிம் அப்படிங்கிற இடத்துலையும், ஓமன் நாட்டின் கோரோரி அப்படிங்கிற இடத்துலையும் சுடுமண் தமிழ் பிராமி எழுத்துக்களாலான சுடுமண் கலன் துண்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஒரு பொருள் தமக்கு உரிமையானது என்பதை குறிப்பதற்காகவோ அதன் மீது மக்கள் தம் பெயர்களை பொறித்து வைத்தன. சுடுமண் கலங்களில் காணப்படும் பெரும்பாலான பெயர்கள் தமிழிலும் சில பெயர்கள் பிராகிருத மொழியிலும் உள்ளன. சுடுமண் கலங்களில் காணப்பட்ட பிராகிருத மொழியிலும் இருக்கான், தமிழ்லையும் இருக்கான். கப்பல்களில் அல்லது வண்டிகளில் பொருட்களை எடுத்து செல்லும் போது இவற்றை அடையாளம் காண்பதற்கு தங்களது பெயர்களை எழுதின. புரியுதுங்களா? அந்த சுடுமண் கலங்களை வந்து கொண்டு போயிருக்காங்க. அதாவது ஆசிய அதற்கு மேற்பட்ட ரோமானிய இடத்துங்களுக்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க, வெளி ஊருக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த கொண்டு போனதுக்கு இது நம்ம பொருள் தான் அப்படிங்கிறத வந்து நமக்கு அடையாளம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுடுமண் கலங்களில் வந்து தனது பெயர்கள் எழுதியிருக்காங்க. அது எதில் எழுதியிருக்காங்க? பிராகிருத மொழியிலும் தமிழ் மொழியிலும், பிராகிருத மொழியிலும் தமிழ் மொழியிலும், பிராகிருத மொழியிலும் தமிழ் மொழியிலும் எழுதியிருக்காங்க. இன்றைக்கான வீடியோ இதில் முடிஞ்சிருச்சு. இதில் பார்ட் 2ல் வந்து தொல்லியல் அகழாய்வு களங்கள் எந்தெந்த இடத்துல என்னென்ன பொருள் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.